சேலம் மேற்கு மாவட்டம் எடப்பாடி நகர் சார்பாக பாரத பிரதமருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொடர்ந்து இரண்டு வாரங்கள் சேவை வாரமாக மாநில தலைமை அறிவித்தது.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய வந்தே மாதரம் ஜெய ஸ்ரீராம்
அதன் அடிப்படையில் இரண்டாம் நாளான இன்று பதினெட்டுப்பட்டி து- துரோதி அம்மன் தர்மராஜா கோவில் வளாகம் முழுவதும் தூய்மை செய்யப்பட்டது. மேலும் வளாகத்தில் உள்ள குப்பைகள் அசுத்தங்களை அகற்றி வளாகம் முழுவதும் தூய்மை செய்யப்பட்டது.
ராமபிரானின் ஆலயம் மீட்க,
ராமபிரானின் ஆலயம் மீட்க
யுகாந்திரமாய் பல போராட்டம்,
யுகாந்திரமாய் பல போராட்டம்.
ராம பக்தர்களின் உயிர் தியாகத்தால்,
ராம பக்தர்களின் உயிர் தியாகத்தால்
ஆலயம் மீண்டும் ஆரோகணம்,
ஆலயம் மீண்டும் ஆரோகணம்.
கோவிலின் ஜீரணோதாரணத்தை,
கோவிலின் ஜீரணோதாரணத்தை
விமரிசையாக நடத்திடுவோம்,
விமரிசையாக நடத்திடுவோம்.
அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்,
அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அயோத்தி ராமனை போற்றிடுவோம்.